கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த மாசம், இந்த ஆவணி மாசம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாசத்துல குறிப்பா இந்த ஆவணி மாசத்துல நல்ல கிரகங்கள் கூட்டணியா இருக்கிறதால உங்களுடைய ராசிக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. நீங்களே இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு ரொம்ப பாசிட்டிவா, ப்ரொடக்டிவா, ஏர்னிங்கா, சந்தோஷமா, ஹாப்பியா இருக்க போறீங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா உங்களுக்கு நன்மை கொடுக்கும் கிரகங்கள் எல்லாமே பக்காவா பவர் பேக்டோட இருக்கு அப்படின்னு சொல்லலாம். வணக்கம் என் நண்பர்களே, நான் உங்கள் Chidambaram Yuvaraja பேசுறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நல்லா இல்ல அப்படின்னா கூட அட்லீஸ்ட் இந்த மாசத்துல இருந்தாவது நீங்க நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு நம்மை படைத்த கடவுளையும் நவ கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வேண்டி இந்த பதிவை நான் இப்போ ஸ்டார்ட் பண்றேங்க. முக்கியமா இந்த ஆவணி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் உங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுது, எது உங்களுக்கு பாசிட்டிவா சூப்பரா நடக்கும், எதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், பிரச்சனையிலிருந்து தப்பிக்கிறதுக்கு வணங்க வேண்டிய தெய்வங்கள் என்ன, இந்த மாசத்துக்கு அதிர்ஷ்ட நிறங்கள், அதிர்ஷ்ட எண்கள், அதிர்ஷ்டமான நாட்கள், பிரச்சனைக்குரிய நாட்கள், இதை பத்தி நம்ம டீடைலா பார்க்க போறோம். முக்கியமா கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த ஆகஸ்ட் மாசம் பதினேழாம் தேதியில இருந்து டாப் கிளாஸ் யோகம் இருக்கும். பன்னிரண்டு ராசிகள்ல பெஸ்ட் யோகம், அதிர்ஷ்டம், பணப்புழக்கம், நல்ல வருமானத்தை ஈட்டுறது, நல்ல வேலை கிடைக்கிறது, அரசு வேலைக்காக ட்ரை பண்றீங்க அப்படின்னாக்கா அங்க இருந்து ஒரு நல்ல நியூஸ் வர்றது, அரசு வேலைக்கு அப்ளை பண்றது, காதல்ல இருந்த அந்த பிரச்சனைகள் எல்லாம் சரியாகிறது, திருமணத்துக்காக வெயிட் பண்ணவங்களுக்கு திருமணம் டப்பு டிப்புன்னு நடக்கிறது, திருமணம் ஆனவர்களுக்கு கணவன் மனைவியிலேயே இருந்த பிரச்சனைகள் எல்லாம் ஓரளவுக்கு சரியாகிறதுக்கு நிறைய பேர் நம்ம கிட்ட போன் பண்ணி சொல்லிருக்கீங்க, மாமனார் மாமியார் கிட்ட நிறைய பிரச்சனை இருக்கு, கணவன் மனைவி கூட ஓரளவுக்கு நல்லா வாழ்ந்துட்டாங்க, அண்டர்ஸ்டாண்டிங்ல போயிட்டாங்க அப்படின்னா கூட இங்கிருந்து பிரச்சனைகள் வருது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிரச்சனைகள் எல்லாம் சரி செய்வது, உங்களுடைய தொழில் விரிவடைகிறது, தொழில நல்ல முன்னேற்றம் வருது, நல்ல பண வரவு, நல்ல லாபம் கிடைக்கிறது. ஒரு சிலர் சொந்தமா வீடு வாங்குவதற்கான ஒரு ஆரம்ப புள்ளிய இந்த மாசத்துல வைக்கிறது, தங்க நகைகள் வாங்குறது, இடம், மனை, நிலம் வாங்குறது, சொந்தமா ஒரு வண்டி வாங்குறது, பழைய நண்பர்களை பல வருடங்கள் கழித்து மீண்டும் சந்திக்கிறது, பெரிய மனிதர்களின் அறிமுகம் கிடைக்கிறது, குழந்தை பேருக்காக வெயிட் பண்ணவங்களுக்கு குழந்தை பேருக்கான அதிர்ஷ்டத்தை புத்திரகாரகன் குரு பகவானே உங்களுக்கு கொடுக்கிறது, கலைத்துறையில மிக சிறந்தது ஒரு இடத்தை பிடிக்கிறது, இப்படின்ட்டு ஏகப்பட்ட விஷயங்கள் மிதுன ராசிக்காரர்களுக்கு நடக்க போகுது இந்த ஆகஸ்ட் பதினேழுக்கு பிறகு அப்படின்னு சொல்லலாம். நீங்க கேட்கலாம், அம்மாடியோ இவ்வளவும் எங்களுக்கு நடக்க போதா அப்படின்னு கேட்டா அங்கதான் ஒரு ட்விஸ்ட் இருக்கு. நான் சொன்ன இந்த லிஸ்ட்ல அட்லீஸ்ட் ஒரு நான்கு விஷயங்கள் கட்டாயமா நடக்குங்க. உங்க ஜாதகத்துல என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, அதை பத்தி கவலையப்படாதீங்க. இன்றைய கோல்சாரங்கள் உங்களுக்கு நான் மேற்கூறிய பலன்களை உங்களுக்கு அளிக்க போகுது அப்படின்னு சொல்லலாம்.
கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த ஆகஸ்ட் மாசம் பதினேழாம் தேதிக்கு பிறகு பணம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டும், கூரைய பிச்சுக்கிட்டு கொட்டும் அப்படின்னு சொல்லலாங்க. முக்கியமா இந்த காலகட்டத்துல உங்களுடைய ஸ்டேட்டஸ் ஒரு படி உயரும். அது நீங்க இடம், மனை, நிலங்கள் வாங்குறதா இருந்தாலும் சரி, பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் வாங்குறதா இருந்தாலும் சரி, தங்க நகைகளை வாங்குறதா இருந்தாலும் சரி, இந்த மாசம் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான மாசமா அமையுங்க. கரண்ட் பிளானட்டரி பொசிஷன், கோல்சாரங்கள் எங்க இருக்கு, எந்த பார்வையில பாக்குறாங்க, என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கறாங்க அப்படின்னா கடகராசிக்காரர்களுக்கு மூன்றாவது இடத்துல இளைய சகோதரர் தைரியம் மற்றும் வீரியஸ்தானத்துல பூமிக்காரகன், நிலக்காரகன், மங்களன் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் இருக்கிறது உங்களை பொறுத்த வரைக்கும் விசேஷமான நிலை அப்படின்னு சொல்லலாங்க. முக்கியமா கடந்த பல வருஷங்களாக நீங்க சந்திக்காத துரோகம் இல்ல, பார்க்காத தோல்வி இல்ல அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சனி பகவானும் சரி, குரு பகவானும் சரி உங்களுக்கு நல்லது செய்யும் இடத்துல இல்லைங்க. அதனாலதான் நீங்க தங்கமா இருக்க வேண்டியவங்க தகரமா வீணா போனீங்க. ஆனா இப்போ இந்த காலகட்டத்துல தகரமான தங்கம் வைரமாக பட்டொலி வீசும், ஜொலி ஜொலிக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. முக்கியமா உங்களுக்கு இந்த மாசத்துல கோட்டீஸ்வர குரு யோகம் குரு பகவானாலேயே அடிக்க போகுது. ஏன்னா உங்களுடைய ராசியில இருந்து பன்னிரெண்டாம் இடத்துல பாக்கியக்காரகன், தனக்காரகன், பணக்காரகன், புத்திரகாரகன் குரு பகவான் இருக்காருங்க. பொதுவா குரு பகவானை பொறுத்தவரைக்கும் இரண்டு, ஐந்து, ஏழு, ஒன்பது ஆகிய இடங்களில் பார்வை படும் பொழுது அந்த இடம் சுபத்துவப்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனுடைய அடிப்படையில உங்களுடைய ராசியையே குரு பகவான் பார்க்கிறாருங்க. உங்க ராசி மேலேயே குருவுடைய பார்வை விழுதுங்க. இந்த குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த குரு பார்வைக்காக ஏங்கும் மனிதர்கள் ஏராளம் ஏராளம் அப்படின்னு சொல்லலாங்க. அப்பேற்பட்ட குருவுடைய பார்வை உங்களுடைய ராசி மேல விழுறதால உங்களுடைய தொழில, உங்களுடைய வேலையில அபரிவிதமான முன்னேற்றத்தை பார்ப்பீங்க, எக்கச்சக்கமான லாபத்தை பார்ப்பீங்க. இதுக்கு முன்னாடி எல்லாம் தொழில் செய்யறவங்க கடையை திறந்து வீட்டுக்கு நீங்க திரும்பி வரும் பொழுது பாக்கெட்ல காசு இல்லாம கல்லால காலியா நிறைய பேர் நிறைய நேரம் நிறைய நாள் வந்திருப்பீங்க. நம்ம கிட்ட சொல்லியிருக்கீங்க. இதுதான் கடகத்துடைய கடந்த கால நிலைமை. ஆனா இப்போ மறக்காம ஒரு பைய எடுத்துட்டு போயிடுங்க, பணத்தை போட்டு எடுத்துட்டு வரதுக்கு. ஜோக்ஸ் அப்பார்ட், கடகராசியை பொறுத்த வரைக்கும் கட்டாயமாக வருமானம் பல மடங்கு அதிகரிக்குங்க. நிறைய கடகராசிக்காரங்க நம்ம கிட்ட சொல்லியிருக்காங்க, இதுக்கு முன்னாடி எல்லாம் கடையை திறந்தோம் அப்படின்னாக்கா நிறைய கூட்டம் அலமோதும், நிறைய பேர் வருவாங்க போவாங்க. ஆனா இப்பெல்லாம் பாத்தீங்க அப்படின்னாக்கா நம்ம கடைக்கு ஆளுங்களே வரதில்ல, கஸ்டமரே குறைஞ்சிட்டாங்க, என்னன்னே தெரியல அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இப்போ உங்களுடைய புத்திசாலித்தனத்தால, ஏன்னா புதன் பகவான் புத்திக்காரகன் உங்களுடைய ராசியிலேயே உட்கார்ந்திருக்காருங்க, அவர் உங்களுக்கு தேவையான நல்ல விஷயத்தை செய்வார். குரு பகவான் கூடிய பன்னிரெண்டாவது இடத்துல சுகபோக காரகன், லக்ஸரியா வாழ வைக்கக்கூடியவர், கலைகளின் நாயகன், இல்லறத்தின் அசுர குரு அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் இருக்காரு. அவர் பன்னிரெண்டாவது இடத்துல இருக்கிறது. சந்திர பகவானையே ராசி அதிபதியாக கொண்ட கடகராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் பின்னி பெடல் எடுக்குங்க. கூடவே உலக மக்கள் அனைவருக்கும் ஒளியை அளிக்கக்கூடிய நவகிரகங்களின் நாயகனான அனைத்து பிளானட்டின் கேப்டனாக விளங்கும் சூரிய பகவான் இரண்டாவது இடத்துல இருக்காரு. அவர் மட்டுமா ஒளி கிரகம் அப்படின்னு சொன்னாக்கா இல்ல, உங்களுடைய ராசிநாதன் நிலவும் சந்திர பகவானுமே ஒளி கிரகம் தான்.
அப்பேற்பட்ட ஒளி கிரகமான சூரிய பகவான் கேது பகவானோட இணையிறது, அதுவும் பதினெட்டு வருஷங்கள் கழித்து இணையிறது. சூரிய பகவானின் சொந்த வீட்டிலேயே சூரியன் ஆட்சியுடன் இணையும் பொழுது கேது பகவானுடைய பாச்சா பலிக்காதுங்க. பொதுவா சொல்லுவாங்க கேது போல் கெடுப்பார் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அப்பேற்பட்ட கேது பகவானும் இந்த காலகட்டத்துல சைலண்ட். இப்பதானங்க நீங்க மிகப்பெரிய அஷ்டமத்துல இருந்து வந்திருக்கீங்க. அஞ்சு வருஷம் கழிச்சு அஷ்டமம் ரெண்டரை வருஷம், கெண்டகம் ரெண்டரை வருஷம், அதுக்கு முன்னாடி நீங்க சந்தோஷமா இருந்தீங்களா? மிகப்பெரிய கொஸ்டின் மார்க் தானங்க. அட்லீஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபதுக்கு பிறகு நீங்க எங்க சந்தோஷமா இருந்திருக்கீங்க? விரல் விட்டு எண்ணிடலாம் ஒரு நாலஞ்சு பேர், அவ்வளவுதான். உண்மையாலுமே நீங்க சந்தோஷமா இருந்தீங்க அப்படின்னாக்கா காலரை தூக்கி விட்டுக்குங்க, நீங்க அதிர்ஷ்டசாலின்ட்டு. ஏன்னா என்கிட்ட பேசின ஏகப்பட்ட கடகராசிக்காரங்க எக்கச்சக்கமான கஷ்டத்தை பட்டிருக்காங்க போன அஞ்சு வருஷத்துல. ஏன்னா முக்கியமான கிரகங்களுடைய சப்போர்ட்டே இல்ல, பார்வையே இல்ல, பலன் இல்லையே, பலம் இல்லையே. அப்பேற்பட்ட உங்களுக்கு கிடைக்காத பலம் இந்த காலகட்டத்துல கிடைக்குங்க. ஏன்னா உங்க ராசியில இருந்து இரண்டாம் இடம் என்னும் குடும்பம் தனம், குடும்பம் தனம் வாக்குஸ்தானத்துல சூரிய பகவான் சூப்பரா இருக்காரு. உங்களுக்குள்ள ஒரு கேப்டன்ஷிப், அந்த லீடர்ஷிப் சக்தி, பத்து பேரை கட்டி ஆளும் ஒரு தைரியத்தை உங்களுக்கு சூரிய பகவானே கொடுப்பாரு. இது வரைக்கும் இல்லாத வகையிலான முன்னேற்றங்களை இனிமே தொழில நீங்க பார்க்க போறீங்க. தைரியம், தன்னம்பிக்கை, முகத்துல ஒரு தேஜஸ் உண்டாகுங்க. நீங்களே பார்க்கறதுக்கு கொஞ்சம் அழகா இருப்பீங்க இந்த ஒரு மாசம் அப்படின்னு சொல்லாங்க. இதை விட உங்களுக்கு செப்டம்பர் சூப்பரா இருக்கும். அதை பத்தின வீடியோ நான் சீக்கிரம் போடுறேன். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னாக்கா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மூன்றாவது இடத்துல உங்களின் ராஜயோகாதிபதி ஜீவனாதிபதி இருக்கிறது. தொழில், வியாபாரம், உத்தியோகம், படிப்பு என அனைத்து விஷயங்கள்லயும் நீங்க தாங்க ஜெயிக்க போறீங்க. ஏன்னா அந்த மூன்றாவது இடத்துல இருக்கிறது யாரு? செவ்வாய் பகவான். பூமிக்காரகன், நிலக்காரகன், மங்களக்காரகன் அப்படின்னு சொல்லலாம். அவர் அந்த இடத்துல இருக்கும் பொழுது உங்களுக்கு தேவையான எல்லா வசதிகளையுமே விஷயங்களையுமே புடிச்சு இழுத்து கையில கொடுத்துருவாருங்க. கூடவே எட்டாவது இடத்துல ராகு பகவான் இருக்காருங்க. பொதுவா சொல்லுவாங்கல்ல, ஒரு ராட்சச கிரகம், ஒரு கெட்ட கிரகம் எட்டாவது இடத்துல இருக்கு அப்படின்னாக்கா அது நல்ல யோகமா கன்வெர்ட் ஆகும்னு சொல்லிட்டு, கெட்டவன் எட்டினில் கிட்டிடும் ராஜயோகம். இதுதான் ஜோதிட சாஸ்திரத்துல இருக்கிற ஒரு அதி முக்கியமான கூற்று. அப்பேற்பட்ட ராகு பகவான் எட்டாவது இடத்துல இருக்கிறது உங்களுக்கு ஏகப்பட்ட நன்மைகள். அது விபரீத ராஜயோகமா கன்வெர்ட் ஆகி உங்களுக்கு ராஜயோகத்தை புடிச்சு இழுத்து கையில கொடுத்து உங்களை திக்குமுக்காடா வைக்க போது. அவர்தான் சுகபோகக்காரகன், அசுரன், ராட்சச கிரகம் அப்படின்னு சொல்லலாம். ஒன்பதாவது இடத்துல பாக்கிய ஸ்தானத்துல, தந்தை ஸ்தானத்துல சனி பகவான் இருக்காருங்க. இப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலையில உங்களுடைய கடகராசிக்காரர்களுக்கு இந்த ஆவணி மாசம் பிறக்குதுங்க. ஆவணி மாசம் பிறக்கும் பொழுதே உங்களுக்கு நல்ல விஷயங்களை தரும் நோக்கத்துல தான் பிறக்குது. முக்கியமா காசு பண வரவுகளுக்கு எந்த பிரச்சனைகளும் குறைகளுமே இருக்காதுங்க. பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் நிறைந்த காலகட்டமா இந்த மாசம் அமையும். முக்கியமா உங்களுடைய ராசியில இருந்து இரண்டாம் இடத்துல உங்களுக்கு தைரியத்தை கொடுக்கக்கூடிய இடத்துல சூரிய பகவான் தனாதிபதி ஆட்சியாக இருக்கிறது. அதிரடி சரவெடி ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி. குரு சுக்கிரன் அருளால பணம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வேலை, தொழில், வியாபாரம் மந்தமாக இருந்த உங்களுடைய தொழிலை முன்னேற்றி கொடுக்கிறது. உங்க மேல கோபமாக இருந்த உங்களுடைய உயர் அதிகாரிகள் உங்களை யாருன்னே தெரியாது, உங்களை கண்டுக்காம இருந்த உங்களுடைய ஓனர்ஸ், உங்களுடைய உயர் அதிகாரிகள் எல்லாமே உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் முக்கியத்துவத்தை கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு நீங்க உங்களுடைய வேலையில தொழில முன்னேற்றத்தை பார்ப்பீங்க. உங்களுடைய ஐடியாஸ் பல மடங்கு நன்மைகளை நீங்க வேலை செய்யற இடத்துல புடிச்சு இழுத்து கொடுக்கும். அதன் மூலமா அடுத்தடுத்து உங்களுக்கு வெற்றிகள் வரும் காலகட்டமா இந்த மாசம் அமையுங்க. புதிய வேலைகள் நிறைய பேருக்கு கிடைக்க போகுதுங்க.
வேலை செய்யற இடத்துல வேலையில பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்றதால வேலையை விட்டுட்டு நீங்க நிறைய பேர் வெளியே வந்திருப்பீங்க. என்னதான் வேலை போனாலும் புதிய வேலை இந்த காலகட்டத்துல கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. தைரியமா உங்களுடைய புதிய தொழிலை தொடங்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னாக்க இந்த காலகட்டத்துல தொடங்கலாங்க. தொழிலை மாற்றுவது, புதிய கிளை ஆரம்பிப்பது, புதிய வியாபாரத்தை தொடங்குறது, ஏற்கனவே போட்டியா இருக்கும் வியாபாரிகள் எல்லாம் ஒழியும் காலகட்டமா இந்த மாசம் உங்களுக்கு அமையுங்க. கூடவே உங்களுடைய சுய ஜாதகத்தை ஒரு முறை பார்த்துக்குங்க. ஏன்னா இது கோல்சாரங்களின் அடிப்படையில தான், பிளானட்டரி பொசிஷன் தான். உங்களுக்கு இப்ப என்ன தசா புத்தி நடக்குது அப்படின்றத பொறுத்து தான் உங்களுடைய எதிர்காலம் அமையும் அப்படின்னு சொல்லலாம். அதனால என்கிட்ட அப்படின்னு கிடையாது, உங்க பக்கத்துல ஏதாவது ஒரு அஸ்ட்ராலஜர் இருக்காங்க அப்படின்னாக்கா அவங்க கிட்ட கேட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்க பெரிய அளவுல இன்வெஸ்ட் பண்ணி தொழில் தொடங்குறீங்க அப்படின்னாக்கா தாராளமா செய்யலாம். உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கிறதுக்கு இந்த மாசம் ஒரு அச்சாணியா அமையும். ஜீவன அமைப்புகள்ல வலிமையான நல்ல சப்போர்ட்டிவான விஷயங்கள் நிறைந்த ஒரு சுபமங்கல மாதமாக இந்த மாசம் அமையுங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும் காலகட்டமா இந்த மாசம் இருக்கும். காதல்ல இருக்கிறவங்க அந்த காதல் நெக்ஸ்ட் லெவலை தொட்டு திருமணத்துக்கு போய் முடியும். அதற்கு தேவையான ஒப்புதல்களை, பெர்மிஷனை பெற்றோரிடம் இருந்து இந்த மாசம் நீங்க பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா ஆடி மாசம் முடிய போதுங்க, முடிஞ்சிடுச்சுங்க. நிறைய பேர் திருமணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா சண்டை போட்டுக்கிட்டு பிரிஞ்சிருப்பாங்க சின்ன விஷயத்துக்காக. ஒரு சிலர்லாம் விவாகரத்தையே கூட வாங்கியிருப்பாங்க, விவாகரத்துக்காக காத்திருப்பாங்க. அவங்களாம் கூட பிள்ளைகளை நினைத்து, எதிர்காலத்தை நினைத்து மீண்டும் ஒன்றாக சேரக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஏன்னா அதற்கேற்ற இடத்துலதான் சுக்கிர பகவான் இருக்காரு. ஆசிரியர்கள், வழக்கறிஞர்கள், மார்க்கெட்டிங் துறையில இருக்கிறவங்க, தொலைபேசியில பேசி வாடிக்கையாளர்களை பிடிக்கிறவங்க, பேச்சாலேயே தொழில் செய்யறவங்க, நிலம் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறவங்க, உணவு சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறவங்க, இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறவங்க, மருந்து சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறவங்க, கலைத்துறையில இருக்கிறவங்க எல்லாருக்குமே அதிக அளவிலான சம்பளம், வருமானம் வரக்கூடிய அமைப்பு இந்த மாசத்துல உங்களுக்கு உண்டாகுதுங்க. அதனால உங்களுடைய ஒட்டுமொத்த குடும்பமும் சூப்பரா சந்தோஷமா இருக்கும். இதுவரைக்கும் வாழ்க்கை துணைக்காக தேடிட்டு இருக்கீங்க, வரன்களை பார்த்துக்கிட்டே இருக்கீங்க, எதுவுமே பிக்ஸ் ஆகல அப்படின்னாக்கா இந்த மாசத்துல உறுதி செய்வதற்கான ஒரு விஷயம் உங்களுடைய வாழ்க்கையில நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். அரசியல்வாதிகளுக்கு மனசுல இருந்த குறைகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா குறையும். கலைத்துறையினர் கிடைத்த வாய்ப்பை தவற விடாம சாதகமாக பயன்படுத்தி கொள்ள வேண்டியது ரொம்ப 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 அவசியங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் நிறைய ப்ராஜெக்ட்ஸ் வரும். அதுல எது நல்ல ப்ராஜெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து செலக்ட் பண்றது உங்களுடைய கையில இருக்கு. முக்கியமா இந்த மாசத்துல யாருக்குமே உங்களுடைய பெயர்ல பணத்தை வாங்கி கொடுக்காதீங்க. கடனா யாருக்கும் கொடுக்காதீங்க. வேணா ஃப்ரீயா கொடுங்க. ஏன்னா கொடுக்குற பணம் திரும்பி வருமான்னு கொஞ்சம் கஷ்டம் தான். கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே கடன் கொடுத்தீங்க அப்படின்னாக்கா கடல்ல போட்ட வெள்ளம் போல கரைஞ்சு காணாம போகும் அப்படின்னு சொல்றது ஒரு அகத்தியரின் சூட்சம விதி அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்துல புதிய மனை, வீடு, நிலம் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. வாங்கும்போது கவனமா இருங்க. ஒரு முறைக்கு இரண்டு முறை விசாரிச்சு வாங்குறது நல்லது. முக்கியமா வேலை செய்யற இடத்துல இந்த மாசத்துல உங்களுக்கு தேவையான பணி இட மாற்றம் வந்து சேரும். சந்திர பகவானையே ராசி அதிபதியாக கொண்ட கடகராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் நல்ல விஷயங்கள் ஏகப்பட்டது நடக்கணும் அப்படின்னாக்கா திங்கள் கிழமை தோறும் சிவன் கோயிலுக்கு சென்று சிவன் அம்பாளை நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது மனக்குழப்பத்தை நீக்கும், தெளிவான முடிவுகளை எடுக்க உதவும் அப்படின்னு சொல்லலாம். அதிர்ஷ்டமான கிழமைகள் அப்படின்னு பார்த்தாக்கா ஞாயிறு, திங்கள் மற்றும் வியாழன். சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு பார்த்தாக்கா ஆகஸ்ட் பதினெட்டு மற்றும் செப்டம்பர் பன்னிரெண்டு, பதிமூன்று, பதினான்கு. கொஞ்சம் கவனமா இருங்க. அதிர்ஷ்டமான தினங்கள் அப்படின்னு பார்த்தாக்கா செப்டம்பர் மாசத்துல ஐந்து, ஆறு, ஏழு ஆகிய மூன்று நாட்களும் உங்களுக்கு சூப்பரான தூளான அதிர்ஷ்டமான நாட்கள். அதிர்ஷ்டமான நிறம் அப்படின்னு பார்த்தாக்கா இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் வெள்ளை, சில்வர் நிறம், அதாவது லைட் கிரே, லைட் ஷேட்ஸ் ஆஃப் ப்ளூ, இந்த ஸ்கை ப்ளூ, லைட் ப்ளூ இந்த மாதிரியான நிறங்கள் எல்லாம் உங்களுக்கு சாதகமா இருக்கும். ராசியான எண்கள் அப்படின்னு பார்த்தாக்கா இரண்டு, ஏழு மற்றும் ஒன்பது கூட இதனுடைய கூட்டு எண்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமா அமையும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க. அறிவியல், கடவுள், ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம், உடல் நலன், பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.